Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சீரியல் அப்டேட்ஸை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் யாருன்னா Iniya serial fame Aaliya Manasa and Malli serial fame Vijay. இவங்க ரெண்டு பேரும் எடுத்த ஆட் ஷூட் ஃபோட்டோஸ் பிக்சர்ஸை அவங்க சோஷியல் மீடியா பேஜில் ரீசெண்டாக ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதில் ஆலியா மானசா பார்த்தீங்கன்னா ஆட் ஷூட் அப்படிங்கிற கேப்ஷனோட இந்த பிக்சரை அவங்க சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் ரீசெண்டாக சபரீஸ் கூடயும் ஆட் ஷூட் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் இப்போ விஜய் கூடயும் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் பிக்சர்ஸை அவங்க சோஷியல் மீடியா பேஜில் ஹாப்பியாக ஷேர் பண்ணிட்டு வராங்க. அடுத்தது யாருன்னா நம்மளோட ஃபேவரட் கப்புள்னு கூட சொல்லலாம். ஈரமான ரோஜாவே சீசன் 1ல் ஆக்ட் பண்ணவங்க தான் திரவியம் அண்ட் பவித்ரா. இப்போ இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ண இந்த ஃபோட்டோஸை அவங்க சோஷியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணி லுக் who is யார் அப்படிங்கிற கேப்ஷனோட இந்த பிக்சரை அவர் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு திரவியம். ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குது இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அடுத்தது யாருன்னா இந்த கப்பலுக்கு திருமணம் முடிந்து விட்டது. யாருன்னு பார்த்தீங்கன்னா 6:30 ஸ்லாட்டில் போயிட்டுருக்கிறதா வீட்டுக்கு வீடு வாசப்படி. இந்த சீரியலில் கொஞ்ச நாளாக மேரேஜ் சீக்வன்ஸாக போயிட்டுருக்குது. எப்போ மேரேஜ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகராகவே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அஜய் அண்ட் அஞ்சலி இவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ மேரேஜ் முடிச்சிருச்சு. நேற்று எபிசோடில் மேரேஜ் கம்ப்ளீட் ஆகிருக்கும். இப்போ இவங்களுக்கு தான் மேரேஜ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த பிக்சரை அவர் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஃபைனலி அப்படின்ற கேப்ஷனோட ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுதான் serial updates, ad shoot update. உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.